அப்போ இந்த திரைத்துறையை சேர்ந்த நடிகர்கள் வந்து என்ன சொல்வார்கள் என்றால், நாங்கள் உழைத்து சம்பாதித்தது பணமெல்லாம் நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சோம் என்று ஒரு கோரசான ஒரு சொல்லை வந்து வைத்திருப்பார்கள். அது உழைச்சி சம்பாதித்தது கிடையாது, மக்களை வடிகட்டின முட்டாளாக்கி பைத்தியக்காரர்களாக்கி சம்பாதித்தது. அதில் உழைப்பு எங்கே இருக்குது? உழைக்கன மூட்டை தூக்குனியா, இல்லை ராத்திரி முழுவதும் கார் ஓட்டுவியா, ஃப்ளைட் ஓட்டுவியா, இல்லை இராணுவத்தில் போய் உயிர் தியாகம் பண்ணுவியா? உயிரை எடுக்கத்தான் செய்வ நீ. என்ன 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 சேர்ந்த இல்லை போலீஸ்காரன் மாதிரி எல்லா இடம் போய் சோதனை பண்ணி மக்களை வில்லர்களை எல்லாம் சினிமாவில் பிடிச்ச மாதிரி நேச்சரில் பிடிப்பியா? நேச்சரில் நீ தொடநடுங்கியால இருப்ப, நீ பிடிப்பியா உனக்கு? இல்லை இந்த வா வாழை தூக்கிட்டு போய் இந்த என்னது போர் வாழை தூக்கிட்டு போய் நேராக பார்டரில் போய் சண்டைக்கு போவியல்ல சினிமாவில், அந்த மாதிரி நேரில் உன்னால் போக முடியுமா? நேரில் போய் உன்னால் நிற்க முடியுமா? அங்கே நடக்கிற இடத்துக்கு உன்னால் குரலே எழுப்ப முடியாது. சினிமாவை நீங்கள் எத்தனை டூப்பு போட்டு எடுப்ப, எத்தனை பெல்ட்டு கட்டி எடுப்பீங்க, உழுற மாதிரி இருக்கும். எவ்வளோ பித்தலாட்டமான முறையில் சம்பாதித்து அந்த பணத்தை சேகரித்து வைத்திருக்கீங்க. கேட்டால் எங்களுக்கு மக்கள் தந்தாங்கங்குவ, ஒரு பக்கம் உழைச்சி சம்பாதிச்சாங்குவ. இது உழைப்பு கிடையாது. மக்களை இதில் வட்டிகட்டின வந்து என்னது அந்த அவங்களுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு நீ வந்து நீ நீ ஒரு ஒரு உண்மையான ஆளாக இருந்தால் நீ மட்டும் இப்போ சினிமாவில் வரணும். எப்படி வரணும்? பொம்பளை வரக்கூடாது. இதை சொல்லி நான் ஏற்றுக்கிறேன். ஒரு பெண்கள் கூட வரக்கூடாது. மாதர் சங்கம், டூப்ளிகேட் மாதர் சங்கமே புரிஞ்சுக்கிறேங்க. பெண்களுக்குன்னு ஒரு குரூப்பை வச்சிருக்கிய, அப்போ அந்த அந்த மாதிரி சங்கங்கள்லாம் இது கேட்கணும். இந்த மாதிரி பெண்களை வந்து போதைப் பொருளாக நீ பயன்படுத்துகிற, முழுக்க முழுக்க பெண்களை அரைகுறை ஆடையில் ஆடுவா, அவளும் ஆடுவா காசுக்காக. அதுக்காக வேண்டி பல பல பேர் இருக்கத்தானே செய்கிறாங்க. நம்ம விபச்சார வேலை செய்கிறதுக்கே பெண்களும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொல்கட்டா, டெல்லி போன்ற சிட்டிகளில் எல்லாம் அசிங்கமான நிலையமே வச்சுருக்காங்க பெண்களுக்கு. இப்போ சினிமாவில் நடிக்க வர மாட்டாளா துட்டு கொடுத்தா? நீ தான் துட்டை காட்டி மயக்கிருவிய. அப்போ அந்த பெண்களை கூட்டு வந்து போதைப் பொருளாக நீ அரைகுறை ஆடையில் ஆட விடுற, ஆடையே அசி ரெட்டை வார்த்தை வைத்து சினிமா பாட்டை எழுதுற, எல்லா வார்த்தையும் அதில் மு முக்காவாசி ரெட்டை அர்த்தங்கள் இருக்கும். க கலவி இல்லாமல் கலவி இல்லாமல் உன் பாட்டுங்கிற அந்த கவிதை வடிவங்களே இருக்காது. அந்த அளவுக்கு பெண் ஆணுடைய அந்த இதை பற்றி நீ கொச்சையாக எழுதக்கூடியவன். இதையெல்லாம் இல்லாமல் நீ மட்டும் சண்டை போட்டு நடித்து வந்து கா கா காட்டுவியா? இங்கே அந்த புருஷி சண்டை போடுற மாதிரி சண்டையை மட்டும் படமாக காட்டுவியா? அந்த மாதிரி காட்டி நீ வந்து சொன்னால் நீ சம்பாதிச்சேங்கிற, சம்பாதிச்சேன்னு சொல்லலாம். இது என்ன சம்பாத்தியங்கிறது? இது வந்து முழுக்க முக்கால்வாசி ஒரு பத்து சினிமா பாட்டு எடுப்ப, பொம்பளை அசிங்கமாக காட்டுவ, தண்ணி அடிக்கிற மாதிரி காட்டுவ, நல்லவன் மாதிரி உன்னைய காட்டுவ. இப்படி ஏமாத்தி மக்கள் பேர் இல்லாத கலை தொழிலுங்கிறத மாற்றி வைத்திருக்கிற. அதனால் இதை பேர் உழைப்புன்னு சொல்லிடாத. உழைப்புன்னு சொன்னால் உன்னைய வந்து வேற மாதிரி சொல்லிடுவானே. இது உழைப்புக்கு மேலே நீ வேற வேற வேலையை சேர்ந்துட்டு போயிடலாம். உழைப்புன்னு ரத்த வேர்வை சிந்தி கடும் கஷ்டப்படணும். இதில் கஷ்டமாப்படுவ, கால் சீட்டுன்னு ஒன்று கொடுத்துட்டு அவனை அலக்களிப்ப, ராஜபோகமாக உட்காந்துருப்ப, ஏசிலேயே உட்காந்துருப்ப.
ஏசியில் தானே உட்காந்துருப்போம் மூத்த நடிகன்னா. இப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்துட்டு உனக்கு இப்படி ஒரு பேச்சு வருது. பல சினிமா துறையை சார்ந்த இயக்குனர்கள் செத்து போயிருக்கிறாங்க. கார் ஆக்சிடென்ட்ல சாவுறான், படம் சினிமா ஓடலைன்னு சாப்பிட சாவுறான், நடிகர் சங்கம் வாசல்லே செத்து தொலைச்சிருக்கிற அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்கிறாங்க. உன்னுடைய தென்னிந்திய நடிகர் சங்கம் அவங்களுக்கு ஏதாவது நீ கொடுத்துருக்கியா? திருப்பதி சாமின்னு ஒருத்தன் செத்து போனான், அவனுக்கு ஏதாவது அவன் குடும்பத்துக்கு வாழ்வாதாரம் கொடுத்துருக்கியா? ஏகப்பட்ட இயக்குனர்கள் அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்தை சேர்ந்திருக்கியா? தென்னிந்திய நடிகர் சங்கத்தை கெட்டவே உனக்கு துப்பு இல்லை. உன் நடிகர் சங்கம் தானே, உன் வீடு தானே, உன் கோயில் தானே சொல்கிற, நீ தான் துட்டு தரவனெல்லாம் தெய்வம்னு சொல்லுவிய. அதை அதை போய் உன்னுடைய காசு உன்னுடைய சினிமா கூத்தாடிங்கள்ட்ட ஆளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா போட்டால் கட்டிடலாம்ல. எதையாவது ஊரை தத்தெடுத்திருக்கியா? ஊரை தத்தெடுக்கிறதுனா என்னன்னு தெரியுமாடா? ஒரு ஊர் வந்து மலிந்து போய் கிட கஷ்டத்தில் அதை தத்தெடுத்து அது எதாவது சேர்ந்துருக்கிறியா? இந்த புனித ராஜ்குமார்னு கன்னட ஆக்டர் ஒருத்தன் இருக்கான், அவன் ஏகப்பட்டவருக்கு தத்தெடுத்திருக்கிறான், ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்துருக்கான், கல்விக்கு உதவி சேர்ந்திருக்கான். செத்து ஆள் மரணத்தை தள்ளிவிட்டான். அவன் சேர்ந்த உதவி கூட நீ செய்யலையே. இங்கே உள்ள கூத்தாடிகள் என்ன என்ன சேர்ந்துருக்கேன்னு ஒரு பட்டியலை போடு, இன்னென்ன சேர்ந்துருக்கேன், இந்தந்த ஊருக்கு என்னென்ன சேர்ந்துருக்கேன், இல்லை பெரிய தொழிற்சாலை வச்சு கொடுத்துருக்கிய, எவ்வளோ வசதி வச்சிருக்கிற. ரஜினிகாந்த் போன்ற நடிகை அவன் ஒன்றை ஒன்னே தான் சொல்ல முடியும், வேற யாரை சொல்ல? நீ தானே தமிழ் தெய்வம்னு சொல்லி வேஷம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்க. மற்றவனாவது துட்டெல்லாம் அங்கே அழிச்சிட்டான். விஜயகாந்தெல்லாம் வந்து இங்கேயே அரசியல் சேர்ந்து விட்டுட்டாரு. நீ தான் நிறைய காசு வச்சு ஒரு காசையும் வெளியே விடாமல வச்சிருக்கிற. விஜய் நிறைய காசு வச்சிருக்கிறாரு. ஏகப்பட்ட நடிகர்கள் காசு வச்சிருக்கல, ஏதாவது பெரிய தொழிற்சாலை கட்டி இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறேன் வாரி அப்படிலாம் நீ என்னைக்காவது ஒரு லிஸ்ட்டு காட்ட முடியுமா? வா வார்த்தையாலே அதை சொல்லுவியா நீ? நீயே பினாமி மய ராயப்பனை வைத்து பிளாக் தண்டரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க. மைக்கேல் ராய மைக்கேல் ராயன் விஜயகாந்த் கட்சியில் இருந்தவர் கிடையாது, இவனுக்கு ஒரு தனியாக ஒருத்தன் இருக்கான். உன் கூட இருந்த அவன் சத்யநாராயணனே நீ விரட்டி விட்டவன், எனக்கு யாருமே வேண்டான்னு சொல்லி. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காசு சேமிப்பு உள்ளவன், பொண்டாட்டி அப்படிப்பட்டவா, அப்படிப்பட்ட பின்னாடி வந்துக்கிட்டு மனிதனைய வேஷம் போடுற. உள்ளே பார்த்தா ஃபுல்லாக வெறி. பால் தாக்கர் மகாராஷ்டிரா போனால் பால் தாக்கரை தெய்வங்குவ, அப்போ இன்னொரு பக்கம் வந்தால் தமிழ்நாட்டில் சிவாஜியை தெய்வங்குவ, கர்நாடகா போனால் ராஜ்குமாரை தெய்வங்குவ. அவன் குடும்பத்தை இடத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுறவன் நடிகன் வேஷதாரிங்கிறத ஒவ்வொரு வினாடிக்கு ஒரு முறை காட்டுவேன். அப்போ அந்த மாதிரி ஒரு அயோக்கியர்களாக இருக்கானோ வட மாநிலத்திலேருந்து வந்தவனோ. இந்த தெ இந்த த நடிகர் சங்கத்தை கெட்டவே உங்களுக்கு துப்பு இல்லை, நீ என்னத்தை நீங்கள் செய்ய போறீங்க மக்களுக்கு? அதுக்கு வந்து சிங்கப்பூர், மலேசியா, துபாயின்னு சொல்லி மக்கள் பொம்பளையும் உங்களையும் காட்டி காசு வசூல் பண்ண பார்க்குற. அதில் கூட அது கூட மக்கள்கிட்ட பிச்சை கேட்டு தான் கட்டணுமா? ஏன் சொந்த துட்டில் கட்ட உங்களுக்கு திராணி இல்லையா? ஏன்னா அந்த அளவுக்கு பிச்சைக்காரனா இருக்கிறீங்க. ஒரு காசு கொடுக்க மாட்டோம், உன் சொந்த இடத்துக்கே கொடுக்காதவன் நீ எப்படி பொதுமக்களுக்கு கொடுப்ப? மக்கள் சிந்திக்கணும். இதெல்லாம் சிந்தி சிந்திச்சு இவனுடைய படத்தெல்லாம் புறக்கணிக்கணும், பார்க்கக்கூடாது, தேட்டருக்கே போகாதீங்க. அப்படியே கண்ணோட கண்டதை காட்சியாக விட்டு விடுங்கள். என்றைக்கு இவங்களை நீங்கள் புறக்கணித்து முற்றிலும் திருந்துகிறீர்களோ அன்னைக்கு தான் சினிமா போதை குறையும். இல்லைன்னா இவனை மாதிரி ஆளுகள்லாம் வளர்ந்துக்கிட்டே இருப்பான், வெட்டு முளைச்சிக்கிட்டே இருப்பாங்க, சாவர வரைக்கும் நடிக்கிறான் பாருங்க.
ஏன்னா காசு பொம்பளையோட ஜோடி போட்டு ஆடிட்டு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி. இன்னைக்கு கடைசியாக எல்லாம் ஆண்டை அனுபவிச்சு வந்து உட்காந்துருக்கீங்க. தண்ணி அடிக்காதீங்க, தம் அடிக்காதீங்கன்னு சொல்ல வேண்டிய நேரத்தெல்லாம் சொல்லாமல் எழுபது எழுபது வயசுல ஞானம் வருதான். புத்தனுக்கு மரத்தடியில் வந்த மாதிரி உனக்கு தண்ணி அடித்து கிட்னி ஃபெயிலியர் ஆனவொன்னே வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு போலியான ஒரு நடிகனுக்காக மக்கள் மண் சோறுலாம் சாப்பிட்றாதீங்க. இப்படிப்பட்ட ஒரு நடிகரை எல்லாம் வந்து புறக்கணித்திடணும். அதனால் அந்த சினிமா நடிகருங்கிறவன் பணம் சம்பாதிக்க வந்தவன் அது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவனுடைய சொந்த சங்கத்தையே கெட்டதற்கு துப்பில்லாதவன், கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி போலி கண்ணீரை வடிக்கக்கூடியவன். அதனால் இதெல்லாம் கண்டு ஏமாந்துடணும். இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவான். அங்கே போனால் மராட்டியத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவான். மராட்டிய படத்தில் நடிப்பதற்கு பாக்கியம் இல்லைங்குவான். தமிழுக்கு வந்தால் தமிழ் தெய்வங்குவான். தெலுங்குக்கு போனால் தெலுங்கு என்னோட இன்னொரு தாய் வீடுங்குவான். கர்நாடகா போனால் என் பூர்வீக வீடுங்குவான். எப்படிப்பட்ட அயோக்கியம் பார்த்துக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வாசகம் போட்டு பேசக்கூடியவன். அதனால் இப்படி தான் சினிமா நடிகன் இருப்பான். தமிழ்நாட்டுக்காரன் கூட இன்னொரு இடத்துல அவன் படம் ஓடுதுன்னா அதுக்கு தக்கன பேசுவான். அப்படி அங்கே எனக்கு கேரளா என் என்னுடைய வீடுங்கிறான் அந்த விஜய். அப்படி எல்லாரும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதான் யாதும் ஊரே யாரும் கேள்வி மொழியோ கிடையாது. முஸ்லீம் ஆகிய நமக்கு சுத்தமாக கிடையாது. ஆனால் எப்படி வேஷம் போடுறாங்கிறத பார்த்துக்கிறேங்க. ஏன்னா அவன் தான் சொல்கிறான், எனக்கு இந்த மக்கள் தான் தந்தாங்கன்னு சொல்கிறான். ஒன்றும் எதுக்கு யாருக்கும் நல்லது செய்த மாதிரி தெரியல. அப்போ அந்த நன்மைகளை எல்லாம் வந்து செய்கிறதுக்கு அவனுக்கு அந்த அளவுக்கு மன அச்சம், துட்டு குறைஞ்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவன் நிலைப்பாடு இருக்குது. அதனால் முற்றிலும் முற்றிலும் புறக்கணிங்க. சினிமா கூத்தாடி கட்சி ஆரம்பிக்குவது கம்பெனி, அவன் பணத்தை பாதுகாக்குவதற்கு வேடதாரி என்பதை தெளிவாக தெரிந்து என்ன செய்யணும், அவரை முற்றிலும் நீங்கள் வந்து புறக்கணிக்க வேண்டிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பாக இன்னொரு தகவலாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.